Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் சிவபெருமானின் திருப்பெயர்களில் ஒன்று பசுபதி. பசு என்பதற்கு பொருள் பசுமாடு மாத்திரமல்ல, உயிரினங்கள் என்றும் பொருள் உண்டு. உயிரினங்களுக்கெல்லாம் பதி, அதாவது தலைவனாக இருக்கும் இறைவன் என்பதால் சிவபெருமானுக்கு பசுபதி என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. பிறவி பெருங்கடல் என்ற துயரத்திலிருந்து பசுக்களாகிய நமக்கு முக்தி தருகின்ற தலைவனாகவும் பசுபதி விளங்குகிறார். பசுவுக்கு மற்றொரு பெயர் கோ. அதனால்தான் தாய்க்கு அடுத்தபடியாக நமக்கு பாலை தருகின்ற பசுக்களை கோமாதா என்று தொழுகிறோம். பசு என்பதைப் போலவே கோ என்ற சொல்லும் குறியீடாக உயிரினங்களை குறிக்கிறது. அந்த வகையில் சிவபெருமானுக்கு கோமுக்தீஸ்வரர் என்ற திருநாமமும் பொருந்தும். இந்த கோமுக்தீஸ்வரர் என்ற திருப்பெயரிலேயே இறைவன் எழுந்தருளுகின்ற திருத்தலம்தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவாவடுதுறை திருத்தலம். திருஞான சம்பந்தர், திருமாளிகைத்தேவர் ஆகிய நாயன்மார்கள் மற்றும் நாயன்மாரும் சித்தருமான திருமூலர் ஆகியோருக்காக ஆண்டவன் அருள் விளையாடல் புரிந்த திருத்தலமாகவும் இது திகழ்கிறது. இறைவனை பசுவடிவில் அம்மன் வழிபட்ட திருத்தலம், முசுகுந்த சோழ மன்னனுக்கு இறைவன் அருள் புரிந்த புத்திர தியாகேச திருத்தலம், நவக்கிரக தோஷ சர்வதோஷ பரிகார திருத்தலம், தமிழகத்தின் மிகப்பெரிய நந்தி விக்கிரகம் அமைந்துள்ள திருத்தலம் ஆகிய பல்வேறு சிறப்புகளையும் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் பெற்று திகழ்கிறது. இந்த திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
தேவலோக பசுவான காமதேனு சாபத்தால் பூவுலகில் பிறந்து சிவபெருமான் அருளால் சாப விமோச்சனம் பெற்றதாக போற்றப்படும் திருத்தலங்கள் தமிழகத்தில் சில இடங்களில் உள்ளன. திருவாரூர் மாவட்டம் ஆவூர் பசுபதீஸ்வரர் கோவில், இதே மாவட்டத்தில் உள்ள திருக்கண்டீஸ்வரம் பசுபதீஸ்வரர் கோவில், கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் போன்ற தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களை இதற்கு உதாரணமாக கூறலாம். ஆனால் சிவபெருமானின் சக்தியான பார்வதி தேவியே சாபம் பெற்று பூவுலகில் பசுவாக அவதரித்து பின்னர் சிவபெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்ற திருத்தலம் பற்றி தெரியுமா?
அதுதான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் ஸ்தல புராண கதையை முதலில் காணலாம். ஒருமுறை சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சொக்கட்டான் விளையாட்டு விளையாடினார்களாம். அதற்கு நடுவராக பார்வதி தேவியே இருந்தாராம். மகாவிஷ்ணு உருட்டிய பகடைக்காயில் விழுந்த எண்ணிக்கை தொடர்பாக சிவனுக்கு சந்தேகம் ஏற்படவே அது பற்றி பார்வதி தேவியிடம் கேட்டாராம். ஆனால் சிவபெருமானின் மனைவியான பார்வதி தேவி நடுநிலையாக தீர்ப்பு கூறாமல் தமது சகோதரரான மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தாராம். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் நடுநிலை தவறிய பார்வதி தேவி பூலோகத்தில் பசுமாடாக பிறக்குமாறு சாபமிட்டாராம். அந்த வடிவிலேயே பல்வேறு திருத்தலங்களில் தம்மை வழிபட்டு இறுதியில் அரசமரம் படர்ந்திருக்கும் திருத்தலத்தில் தம்மை நோக்கி தவமிருந்து வழிபடும்போது சாபம் நீங்கும் என்றும் வாக்களித்தாராம். அதன்படி பூ உலகில் பசுவாக அவதரித்து இந்த திருத்தலத்திற்கு வந்து தவமிருந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் சாப விமோச்சனம் தந்து தம்முடன் அணைத்துக் கொண்டாராம். தூய தமிழில் ஆ எனப்படும் பசுவின் உருவில் பார்வதி தேவி சில காலம் வாழ்ந்து தவமிருந்த திருத்தலம் என்பதால் இந்த இடத்திற்கு ஆவடுதுறை என்று திருப்பெயர் ஏற்பட்டு மரியாதைக்குரிய திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாவடுதுறை என்று அழைக்கப்படுகிறதாம். மேலும் கோ எனப்படும் பசுவின் உருவிலிருந்த பார்வதிக்கு சாபத்திலிருந்து முக்தியளித்த இறைவன் என்பதால் இங்குள்ள மூலவருக்கு கோமுக்தீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாம். இதேபோல் பார்வதிக்கு விமோச்சனம் கொடுத்து அணைத்துக் கொண்டவர் என்பதால் உற்சவ மூர்த்திக்கு அணைத்தெழுந்த நாயகர் என்ற திருப்பெயரும் தோன்றியதாம். இந்த திருக்கோவிலில் ஒப்பிலா முலையம்மை என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கும் பார்வதி தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவர். சைவ நாயன்மார்களில் ஒருவரும் போகர் என்னும் சித்தரின் சீடருமான திருமாளிகை தேவரை காப்பாற்றுவதற்காக இந்த அம்மன் அருள் விளையாடல் புரிந்ததாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. திருமாளிகை தேவர் மீது சிலர் சுமத்திய வீண் பழியால் அவர் மீது ஆத்திரம் கொண்ட நரசிங்கன் என்ற சிற்றரசன் அவரை கைது செய்து அழைத்து வர படை வீரர்களை அனுப்பினானாம். அப்போது ஒரு தவறும் செய்யாத தன்னை காப்பாற்றுமாறு அம்மனிடம் திருமாளிகை தேவர் முறையிட்டாராம். இதையடுத்து கோமுக்தீஸ்வரர் கோவில் மதில் சுவரில் அமர்ந்திருந்த நந்தி சிலைகளுக்கு உயிர் கொடுத்து அனைத்தையும் ஒன்று சேர்த்து மிகப்பெரிய ஒரே நந்தியாக்கி நரசிங்க மன்னனுடன் போர் புரிய அம்மன் அனுப்பினாராம்.
இதன்படி ஆவேசமாக போரிட்ட நந்தி பகவான் நரசிங்க மன்னனையும் அவனது படை வீரர்களையும் விரட்டியடித்து திருமாளிகை தேவரை காப்பாற்றினாராம். இதனால் கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலின் மதில் சுவர் மீது நந்திகள் கிடையாது. அதே நேரத்தில் நரசிங்க மன்னனுடன் போரிட்ட நந்தி பகவான் மிகப்பெரிய விஸ்வரூப நந்தியாக இந்த கோவில் வாசலில் அமர்ந்துள்ளார். மற்றொரு ஸ்தல வரலாற்றின்படி பசுக்களின் மேல் ஏற்பட்ட பரிவின் காரணமாக நந்தி பகவானின் சீடரான சிவயோகி சுந்தரநாதர் திருமூலராக மாறிய திருத்தலமாகவும் திருவாவடுதுறை திகழ்கிறது. சுந்தரநாதர் ஒருமுறை இமயமலையிலிருந்து பொதிகை மலைக்குச் சென்று கொண்டிருந்த போது வழியில் திருவாவடுதுறை அருகே உள்ள சாத்தனூர் என்ற இடத்தில் பசுக்களை மேய்த்து வந்த மூலன் என்பவன் இறந்து கிடக்க அவனது பசுக்கள் மிகுந்த வேதனையுடன் கதறுவதை பார்த்து மனம் வருந்தினாராம். கூடுவிட்டு கூடு பாயும் வித்தையின் மூலம் அந்த மூலனின் உடலில் தனது உயிரைச் செலுத்தி திருமூலராக உருவெடுத்தாராம். பின்னர் திருவாவடுதுறையில் தங்கியிருந்து திருமந்திரம் இயற்றிய திருமூலர் இந்த திருத்தலத்திலேயே ஜீவசமாதி அடைந்துள்ளார். அவரது சன்னதி இந்த கோவில் வளாகத்தில் அமைந்துள்ளது.
திருவாவடுதுறை திருத்தலம் முற்காலத்தில் போதிமரம் எனப்படும் அரச மரங்கள் நிறைந்த வனமாக இருந்துள்ளது. புராண காலத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே படர் அரச மரங்களாக இருக்க, அதன் கீழ் முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் திருநடனம் புரிந்தாராம். ஆகையால் இந்த திருத்தலத்துக்கு போதி அம்பல சபை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இத்தகைய ஆன்மீக சிறப்பு வாய்ந்த திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் தொண்ணூற்றி ஒன்பதாவது சிவாலயமாக திகழ்கிறது. காவிரி தென்கரையில் அமைந்திருக்கும் முப்பத்தி ஆறாவது திருத்தலமாகவும் விளங்குகிறது. இந்த திருத்தலத்தை போற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவருமே தேவார பதிகங்கள் பாடியுள்ளனர். இவர்களில் தமது தந்தையார் நடத்தவிருக்கும் யாகத்துக்காக இறைவனிடம் பொற்காசுகள் கேட்டு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் இடரினும் தளரினும் என தொடங்கும் பதிகம் மிகவும் புகழ்பெற்றது. அந்த பதிகத்தின் இரண்டாவது பாடல் வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லன் தாளிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போலில மதிவைத்த புண்ணியனே இதுவோ எமை ஆடுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே என்று சிவபெருமானிடம் இறைஞ்சுகிறது. ஒளி வீசும் செஞ்சடையில் குளிர்ச்சியான கங்கை நதியையும் பிறை சந்திரனையும் அணிந்திருக்கும் சிவபெருமானே, நான் நல்வினை பயனால் மண்ணுலகில் நன்கு வாழ்கின்ற நிலையிலும் நன்னெறியில் இருந்து விலகி தீய வழிகளில் செய்யக்கூடிய நிலையிலும் தீவினை பயன்களால் வருந்தி துன்பப்படுகின்ற நிலையிலும் வினை பயன்களை முடித்து கொண்டு இறந்து விடக்கூடிய நிலையிலும் உனது திருவடிகளை இறுக பற்றி கொண்டிருப்பதை கைவிட மாட்டேன். இத்தகைய என்னை நீ ஆளுகின்ற முறை இதுதானா இறைவா? எனக்கு நீ வேண்டிய பொருளை தராவிட்டால் உனது இனிமையான அருளுக்கு அது பொருத்தமான செயலா? திருவாவடுதுறையில் உரைகின்ற சிவனே என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்வாறு பதிகம் பாடிய திருஞான சம்பந்தருக்கு இறை அருளால் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி கிடைத்தது என்பதை திருநாவுக்கரசர் மாயிரு ஞாழமெல்லாம் என்று தொடங்கும் தேவார பதிகத்தின் முதல் பாடலிலேயே எடுத்துரைத்துள்ளார். இவ்வாறு அடியவர்களை ஆட்கொண்டு அருள் செய்யும் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருவாவடுதுறையில் சுமார் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் மூன்று பிரகாரங்களுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய பிரதான நுழைவாயிலில் ஐந்து நிலைகளைக் கொண்ட கலையழகு நிறைந்த ராஜகோபுரம் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. கோவிலின் வடக்கு புற நுழைவாயிலில் மூன்று நிலைகளைக் கொண்ட ராஜகோபுரமும் புதிதாக எழுப்பப்பட்டுள்ளது. பிரதான நுழைவாயிலுக்கெதிரே கோவிலின் ஸ்தல தீர்த்தமான கோமுக்தி தீர்த்தம் என்றழைக்கப்படும் மிகப்பெரிய திருக்குளம் அமைந்துள்ளது. இந்த கிழக்கு ராஜகோபுரத்தின் இருபுறங்களிலும் பசுவாக அவதரித்த பார்வதி அம்மனுக்கு துணையாக வந்த அன்னையின் மைந்தர்களான விநாயகரும் முருகப்பெருமானும் தனிச் சன்னதிகளில் வீற்றிருக்கின்றனர். இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் நீண்ட நடைபாதை உள்ளது. நடைபாதையின் முடிவில் உள்ள மண்டபத்தில் தூண்கள் நிறைந்த மண்டபம் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தின் நடுவில்தான் அம்மனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நந்தி பகவான் வீற்றுள்ளார். இந்த நந்திக்கு பின்னே நான்கு புறமும் பூத கணங்கள் தாங்கி நிற்கும் பெரிய பலிபீடம் உள்ளது.
திருஞான சம்பந்தருக்கு அவரது தந்தை சீர்காழியில் நடத்த விரும்பிய மிகப்பெரிய யாகத்திற்காக ஆயிரம் பொற்காசுகள் நிறைந்த அட்சய பொற்கிழியை இந்த பலிபீடத்தின் மீதுதான் இறைவன் வைத்து அருளினாராம். இந்த பலிபீடத்திற்கருகே நின்று சிவபெருமானை பிரார்த்தித்தால் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். பெரிய நந்திக்கு முன்னே கொடிமரம் அமைந்துள்ளது. இந்த கொடிமரத்தை அடுத்து சிறிய நந்தி உள்ளது. பிரதோஷ காலத்தில் இந்த நந்திக்குதான் மகா அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த நந்தியிடம் வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நந்தி மண்டபத்தை அடுத்து மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் சன்னதி நுழைவாயிலின் இருபுறமும் துவார பாலகர்கள் காவல் காக்கின்றனர். துவைதளம் என்ற வகையிலான விமானத்தின் கீழ் மூலவர் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் பிரம்மாண்டமான சுயம்புலிங்க மூர்த்தியாய் வெள்ளிக் கவசத்துடன் மூலவர் கோமுக்தீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். மாசிலாமணீஸ்வரர் என்ற திருநாமத்திலும் இவர் அழைக்கப்படுகிறார். போகர் உள்ளிட்ட சித்தர்களுக்கு சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் ஞான உபதேசம் செய்ததாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. திருவாவடுதுறை கோவில் பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் உற்சவ மூர்த்தியான அணைத்திருந்த நாயகர் பார்வதி தேவியை அணைத்த கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். இவரை வணங்கினால் பிரிந்திருக்கும் தம்பதி ஒன்று சேர்வார்கள் என்றும் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும் என்பதும் ஐதீகம். மூலவர் சன்னதிக்கு வலப்புறத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியால் வணங்கப்பட்ட தியாகேசர் சன்னதி உள்ளது. இந்திரனிடம் பரிசாக பெற்ற தியாகேசரை திருவாரூரில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்த சோழ மன்னன் முசுகுந்தன் புத்திர பாக்கியம் இன்றி தவித்து வந்தாராம். அப்போது அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான் திருவாவடுதுறைக்கு வந்து தன்னை வழிபட்டால் குறை தீரும் என்று உறுதியளித்தாராம். அதன்படி இங்கு வந்து வழிபட்ட முகுந்த சோழனுக்கு எட்டு குழந்தைகள் பிறந்ததாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. ஆகையால் இங்கே வந்து வேண்டிக் கொள்வோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய நந்தி விக்கிரகம் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலில்தான் அமைந்துள்ளது. பல்வேறு கற்களாலான இந்த பிரம்மாண்ட நந்தியின் உயரம் பதினான்கு அடி ஒன்பது அங்குலமாகும். தஞ்சை பிரகதீஸ்வரர் திருக்கோவிலில் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டிருக்கும் பெரிய நந்தியின் உயரம் பனிரெண்டு அடி மட்டுமே.
அத்துடன் திருவாவடுதுறையில் தர்ம தேவதையே நந்தியம் பெருமானாக எழுந்தருளி இருக்கிறார் என்பதும் ஐதீகம். இத்தகைய மகிமை வாய்ந்த நந்தி வீற்றிருக்கும் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலின் பல்வேறு சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருவாவடுதுறையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானுக்கு கோமுக்தீஸ்வரர் என்ற திருப்பெயர் தவிர மாசிலாமணீஸ்வரர், அனைத்திருந்த நாயகர், செம்பன் தியாகர், புத்திர தியாகர், கோகடிநாதர், பூகையிலேஸ்வரர், சிவலோக நாயகர், மகாதாண்டேஸ்வரர், போதிவனநாதர், போதி அம்பலவாணர், அர்த்த தியாகர், முக்தி தியாகர், திருவாவடுதுறை உடையார், பரமசாமி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருப்பெயர்களும் உள்ளன. இத்தகைய மூர்த்தி சிறப்பு வாய்ந்த திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருவாவடுதுறை திருத்தலத்தில் தனிச்சன்னதியில் அம்பாள் அருள் பாலிக்கிறார். கருவறைக்குள் கருணையே வடிவாய் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் அம்மன் திருக்காட்சி தருகிறார். மேலிரு திருக்கரங்களும் ஆயுதங்களை ஏந்தியிருக்க முன்புற வலக்கரம் பக்தர்களுக்கு அபய முத்திரையையும் இடக்கரம் தன்னை சரணடையுமாறு தெரிவிக்கும் முத்திரையையும் காட்டி அருள்கின்றன. அம்பாளுக்கு ஒப்பிலா முலையம்மை என்று திருப்பெயர். வடமொழியில் அதுல்ய குசாம்பிகை என்று திருநாமம். திருமணத் தடை நீங்கவும் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் வரப்பிரசாதியாக இந்த அம்மன் திகழ்கிறார். கோவில் பிரகாரத்தில் சிவலிங்கத்தின் மீது அம்பாள் பசுவடிவில் பால் சொரியும் விக்கிரகம் உள்ளது. இந்த பசுவுக்கு கோரூபாம்பிகை என்று திருநாமம். இவருக்கு அருகில் சனி பகவான் சன்னதி உள்ளது. அனைத்து தோஷங்களையும் சிவபெருமானே நீக்கி விடுவதால் இந்த ஆலயத்தில் தனியாக நவக்கிரக சன்னதி கிடையாது. தட்சிணாமூர்த்தி சன்னதி, நால்வர் சன்னதி ஆகியவையும் பிரகாரத்தில் அமைந்துள்ளன.
தேவார மூவரால் பாடல் பெற்ற மிக பழமை வாய்ந்த திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் எப்போது கட்டப்பட்டது என்பது குறித்த உறுதியான தகவல்கள் இல்லை. அதே நேரத்தில் முதலாம் பராந்தகன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் உள்ளிட்ட பிற்கால சோழ மன்னர்களும் மாறவர்மன், விக்கிரம பாண்டியன் உள்ளிட்ட பிற்கால பாண்டிய மன்னர்களும் இந்த திருக்கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்துள்ளனர். இது தொடர்பான பல்வேறு கல்வெட்டுகள் இந்த ஆலயத்தில் உள்ளன. அத்துடன் தென்னிந்தியாவில் முதன்மையான சைவ திருமடமான திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் இந்த திருத்தலத்தில்தான் அமைந்துள்ளது. இந்த மடத்துக்கு காசி, ராமேஸ்வரம், மதுரை உட்பட நாட்டின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கிளைகள் உள்ளன. பழைய தமிழ் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்ததுடன் அவற்றை அச்சுவடிவில் நூலாக கொண்டு வந்ததிலும் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு பெரும் பங்கு உள்ளது. நாடு விடுதலையடைந்த தினத்தில் நந்தி விக்கிரகத்துடன் கூடிய தங்கச் செங்கோலை அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவிடம் வழங்கிய பெருமையும் இந்த ஆதீனத்துக்கு உண்டு. திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்தில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாவடுதுறை அமைந்துள்ளது. அங்கு சென்று கோமுக்தீஸ்வரரை வணங்கி வழிபட்டால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் முக்தி கிடைப்பதுடன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.